அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒவ்வொரு நூல்களோட இயல்களில் பார்த்தோம் அப்படின்னா படைப்புகளும் ஆசிரியர் பெயர்களும் பார்க்கலாம். அவர்களுடைய சிறப்பு பெயர்கள் அது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல படைப்புகளும் ஆசிரியர் பெயர்களும் பார்க்கலாம். இது உங்களோட தேர்வுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இயல் 1 பார்த்தோம் அப்படின்னா தண்ணீர் இல்லாத தமிழ், இந்த பாடலில் பார்த்தோம் அப்படின்னா அது தண்டி அலங்காரம்னு சொல்லுவோம் அந்த நூல். இதனோட ஆசிரியர் வந்து தண்டி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இளந்தமிழே. இளந்தமிழே பாடல் பகுதியோட ஆசிரியர் வந்து யாருன்னா சிற்பி பாலசுப்ரமணியம். அடுத்து பாருங்க 2 பிறகொரு நாள் கோடை, இதுக்கு வந்து ஆசிரியர் வந்து ஐயப்ப மாதவன். நெடுநல் வாடையோட ஆசிரியர் வந்து நக்கீரர். திருக்குறள் ஆசிரியர் திருவள்ளுவர். அடுத்து தமிழர் குடும்ப முறை. தமிழர் குடும்ப முறை வந்து யாருன்னா ஆசிரியர் பக்தவத்சல பாரதி. விருந்தினர் இல்லம், இதோட ஆசிரியர் வந்து ஜலாலுதீன் ரூமி. கம்பராமாயணத்தின் ஆசிரியர் கம்பர். அடுத்து பாருங்க இயல் 4 பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள், இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா உ.வே. சாமிநாதர். அடுத்து நகுலன் கவிதைகள், இதோட ஆசிரியர் நகுலன் டி.கே. துரைசாமி. காவியம் பிரமிள் சிவராமலிங்கம். அடுத்து சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் வந்து இளங்கோவடிகள். தெய்வமணி மாலையோட ஆசிரியர் வந்து ராமலிங்க அடிகள். பெருமாள் திருமொழியோட ஆசிரியர் குலசேகர ஆழ்வார். தேவாரம் வந்து திருஞான சம்பந்தர். அடுத்து இயல் 6 பாருங்க, இலக்கியத்தில் மேலாண்மை, இது யார் எழுதினாங்கன்னா வே இறையன்பு, இ ஆப்பா பணி நிறைவு பெற்றவர். அடுத்து ரட்சணிய யாத்திரிகம் வந்து எச்.ஏ. கிருட்டிணனார் எழுதினது. புறநானூறு பார்த்தோம் அப்படின்னா கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. இப்போ 6 இயல்களுக்கும் நம்ம ஆசிரியர் பெயர்கள், படைப்புகளும் ஆசிரியர் பெயர்களும் பார்த்தாச்சு. அடுத்து சிறப்பு பெயர்கள் பார்க்கலாம். அதாவது பட்ட பெயர், சிறப்பு பெயர். இப்போ தமிழ் தாத்தா அப்படின்னு யார் அழைக்கிறோம்? உவேசா தான் தமிழ் தாத்தா. உவேசா தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர். நடிகர் திலகம் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா சிறப்பு பெற்றவர் சிவாஜி கணேசன். கிறித்துவ கம்பர் என்று போற்றப்படுபவர் எச்.ஏ. கிருட்டிணனார். அடுத்து பாடலோட சிறப்புகள் பார்க்கலாம். உலக பொதுமறை, தமிழர் திருமறை, அறவிலக்கியம், இந்த மாதிரி சிறப்பு பெயர் பெற்ற நூல் எதுன்னா திருக்குறள். குடிமக்கள் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், புரட்சி காப்பியம், முத்தமிழ் காப்பியம், உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள். இதோட சிறப்புகள் எந்த நூலுக்குரியதுன்னா எந்த இலக்கியத்திற்குனா சிலப்பதிகாரம். அடுத்து இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம், மணிமேகலை. உருவ காப்பியம்னா ரட்சணிய யாத்திரிகம் தான் உருவ காப்பியம். புறம் புறப்பாட்டு வந்து புறநானூறு.
அடுத்து துணைப்பாட பகுதியில் பாடல் தலைப்பு கொடுத்துருக்காங்க, ஆசிரியர் பெயர் யார், அதோட கதை மாந்தர் பெயரும் கொடுத்தாச்சு. இது நம்மளுக்கு கேள்விகள் கூட வரலாம். தம்பி நெல்லையப்பருக்கு பாரதி கடிதங்கள், ஆசிரியர் பெயர் பார்த்தோம் அப்படின்னா பாரதியார். இதில் யார் கதை மாந்தர் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதியார். எழுதியவர் வந்து பாரதியார், எழுதப்பட்டது வந்து நெல்லையப்பருக்கு. அடுத்து முதல் கல், முதல் கல் வந்து யாருன்னா உத்தம சோழன். அதில் கதைமாந்தர் மருதன் அப்படிங்கிறது தான் அல்லி மாரிமுத்து, காளியப்பன் கணவன், முல்லையம்மா மனைவி பிரேம்குமார். அடுத்து உரிமை தாகம்ல பூமணி ஆசிரியர், பூ மாணிக்க வாசகம் சொல்லுவோம். அதாவது அதோட கதைமாந்தர் மூக்கம்மா, முத்தையன், வெள்ளைச்சாமி, வெள்ளைச்சாமியின் மனைவி பங்காருசாமி. அடுத்து சூரியனை பிரசவிக்கும் பாறை, இது வந்து தோப்பில் முகமது, மீரான், மீரான், மீரானின் அம்மா பாம்பு, இதெல்லாம் கதைமாந்தர். நடிகர் திலகம் வந்து பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு, இதில் கதைமாந்தர் வந்து சிவாஜி கணேசன். கோடைமலை வந்து சந்தாதத், இது கதைமாந்தர் ஆறுமுகம், பாபு, குழந்தை தத்தெடுப்பவர்கள். சரியா? இதையும் பார்த்துக்கோங்க, இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to all.